Veera serial நாளைக்கான எபிசோட்டுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்த்தியையும் பிருந்தாவையும் வீட்டுக்கு வந்து மாறனை அதிரடியாக உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, போலீஸ் வந்து வராங்க வீட்டுக்கு. இங்கே மாறனும் கார்த்திங்கிறதும் யார் அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு வரும்போது போலீஸ் எதுக்கு இங்கே வருது அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன்ட்ட வந்து போலீஸை வந்து மாறனையும் கார்த்தியையும் கேட்குறாங்க பாருண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கும்போது இங்கே ரெண்டாவது கல்யாணம் நடந்திருக்கு. ஒரு கல்யாணம் பண்ணது இல்லாமல் இன்னொரு பொண்ணுக்கு வேற கார்த்திங்கிறவர் தாலி கட்டியிருக்காரு. அதுக்கு உடந்தையா மாறன்கிறவரும் இருந்திருக்காரு. ரெண்டு பேரையும் கைது பண்ணணும், அவங்க மேலே போலீஸ் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் இந்த குடும்பத்தில் இன்னும் என்னென்னலாம் நான் பார்க்கணுன்னு இருக்கோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவார். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அதிரடியாக வந்து கைது செய்கிறாங்க மாறனையும் கார்த்தியையும். அப்போ என்ன நடக்குதுன்னா, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு சொல்லாமல் நீங்கள் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு வள்ளி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த வி கண்மணி வராங்க. நான் தான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன தைரியம் இருந்தால் இது குடும்ப பிரச்சனை, என்ன தான் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே பேசி சரி பண்ணிக்கலாம், நீ போலீஸ் கம்ப்ளைண்ட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, போதும் நிறுத்துங்க, ஏற்கனவே எங்கள் அண்ணனை ஆக்சிடெண்ட் பண்ண கொன்னுட்டீங்க, அந்த கேஸில் தான் வந்து எதுவுமே நடக்காமல் போச்சு, அதை கூட நான் விட்டுட்டேன், ஆனால் இது என் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனை, இதை நான் விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, அவளை வந்து நான் எப்படியாவது அநியாயம் நடந்திருக்கு, நியாயத்தை வாங்கி தந்தா ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கண்மணி பேசுகிற நீ, இதை நம்ம பேசி தீர்த்துக்கிற விஷயத்த இந்த வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் வந்து என் தங்கச்சிக்காக தான் பண்ணினேன், இதில் யாரும் தலையிடுறதுக்கு தேவையில்லை, எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி வந்து அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரெண்டு பேரையும் ஜீப்பில் ஏற்றுங்க அப்படின்னு போலீஸ் அதிகாரி சொன்னோடனே, அண்ணன் நீயாவது ஏதாவது சொல்லணும் அப்படின்னு ராமச்சந்திரன்ட்ட வந்து வள்ளி சொல்கிறாங்க. அவனுங்க பண்ண தப்புக்கு சரியான தண்டனை கிடைக்கட்டும், இதில் நான் ஒன்றும் செய்ய முடியாது, தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்குள்ளேமே போயிடுறாரு. அப்போ விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் அதிகாரிகள்கிட்ட, சார் என் ஹஸ்பண்டை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணாதீங்க, அவருக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ ஒரு தெரியாதனமாக அந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டாரு, அதை நாங்களே பார்த்துக்குறோம், சரி பண்ணிக்கிறோம், இது இதுக்காகலாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகாதீங்க, அவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, என்னம்மா இது, உனக்கு தான் வந்து துரோகம் பண்ணியிருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணது இல்லாமல் இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து உன் வாழ்க்கையை தான் நாசமாக்கியிருக்கான், நீ என்னடானா அவனை ஜெயிலில் பிடிச்சி கொடுக்குறத விட்டுட்டு அவனை விட்டுட்டு போங்கன்னு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க நல்லவங்க தான், ஆனால் இந்த வீரா அக்கா தான் வந்து இவங்க வாழ்க்கையை வந்து இப்படி மாதிரி சொல்லி கொடுத்து அவங்க தங்கச்சிக்கு தாலி கட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாமே இப்போ இவங்களால் வந்தது தான். நல்லவங்க மாதிரி இருந்து இதையெல்லாம் பண்ணினதுக்கு முக்கியமான காரணமே இவங்க தான் உடந்தையாக இருந்திருக்காங்கன்னு வீராவை பற்றி சொல்லிகிட்ருக்காங்க. போலீஸ் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, எது எப்படியோ ஆனால் வந்து இவர் செஞ்ச தப்புக்கு இப்போ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் விசாரித்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வண்டியில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துலட்சுமி அந்த இடத்துக்கு வரும்போது என்ன போலீஸ் வண்டி வந்துட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ தான் வந்து பிருந்தா வந்து ஒரு ஓரமாக நிற்கிறாங்க.
என்ன?
எல்லாரும் ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க, போலீஸ் ஜீப்பு வேற வந்துட்டு போகுது, என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, ஏதோ நடந்த மாதிரி அப்படின்னு முத்துலட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பிருந்தா வந்து பின்பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. தான் பிருந்தா, நீ எங்கடி இங்கே வந்த, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்க, நான் தான் எங்கேயும் சொல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்னா, அதுவும் இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்த, உனக்கு இங்கே வரத்துக்கான வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து திரும்புகிறாங்க. அப்போ பார்த்தோன்னா பிருந்தா கழுத்தில் உள்ள தாலியை வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து பிருந்தாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ, என் மானத்தையே வாங்கிட்டியே, இப்படி பண்ணிட்டியேடி, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன், என்ன காரியம் இதெல்லாம், யார் கட்டினது உனக்கு முதல்ல சொல்லு அப்படின்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என் வயிற்றுல தான் நீ பிறந்தியா, என்ன காரியம் பண்ணிட்ட, அதனால தான் போலீஸ் வந்துட்டு போதா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தப்பாக தெரியலையா பிருந்தா, இப்படி பண்ணிருக்கியே பிருந்தா, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வள்ளி வந்து சரி விடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க.